அப்பாவின் மரணம் தந்த தீவிரமான யோசனையில் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்தது அப்பாவின் வெகுளித்தனமான உள்ளமே. அப்பாவை நிச்சயம் ஒரு குழந்தை என்று சொல்லிவிடலாம். மற்ற ஆண்களுக்கு இருக்கும் வல்லமையும் திறமையும் அப்பாவுக்கு இருந்ததாக சொல்ல முடியாது. அப்பாவின் உருவத்தை ஒரு ஏமாளிக்குரிய உருவமாக தான் நான் யோசித்து வைத்திருந்தேன். ஆனால் அவரது மரணத்திற்கு வந்த கூட்டம் அவர் கோமாளி அல்ல என்று எனக்கு உணர்த்தியது. அப்பா உயிரோடு இருந்த காலங்களெல்லாம் அவரது வெகுளித்தனத்தை அம்மா எப்போதும் வைவாள். அப்பா சின்ன வயதாக இருந்தபோது அற்ப காரணங்களுக்காக கிடைத்த நல்ல வேலையை உதறியது முதல் கடைசி வரை அவர் செய்த குழந்தைத்தனமான காரியங்களை அம்மா எப்போதும் வசவாக்கிக் கொண்டே இருப்பாள். அப்பா இறந்தபோது கணவன் இறந்து விட்டான் என்பதை விட தனது குழந்தை ஒன்று இறந்து விட்டதாக அம்மா உணரத் தொடங்கினாள். அது அவளை ஆற்றாத துயரத்திற்கு அழைத்து சென்று விட்டது. அப்பாவின் ஈமக்கிரியங்களை மடமடவென நடந்தன. 8ஆம் நாள் காரியத்திலிருந்து சுபம் வரை செய்ய சிராரங்களில் கூடியிருந்தோம். கூட்டமாக சொந்தக்காரர்கள் சேர்ந்ததில் அப்பா இறந்த சோகம் பின்னுக்கு தள்ளப்பட்டு எங்கள் குடும்பத்தின் இயல்பான உற்சாகம் முன்னுக்கு வந்துவிட்டிருந்தது. நானும் அம்மாவும் திடீரென அப்பாவை நினைத்து கொண்டு அழுவோம். அப்போதும் அம்மா, இப்படியும் ஒரு மனுஷன் இருந்துட்டு போக முடியுமா என்று சொல்வாள். இந்த காலத்தில் அப்பாவை போல வெகுளியாக இருந்து வாழ்க்கையை வெல்லவே முடியாது என்பது அம்மாவின் தீர்மானமான எண்ணம். எனக்கும் அதில் கொஞ்சம் ஒப்புதல் இருக்கவே செய்தது. அப்பாவிற்கு வீட்டிற்கு வெளியில் இருக்கும் தொடர்புகள், நட்புகள் பற்றி தான் அதிகமாக யோசித்ததே இல்லை. அவரை ஒரு குழந்தையாகவும் வெகுளியாகவும் கோமாளியாகவும் பார்த்து பழகிவிட்டதால் அவருக்கு ஒரு நட்பு இருக்கும், அவர்களுக்குள் அவர் கொண்டாடப்படுவார் என்றெல்லாம் நான் நினைத்து பார்க்கவில்லை. சில சமயங்களில் அவர் நட்பு வட்டாரத்தில் அவர் கிண்டலுக்கான ஒரு சந்தர்ப்பமாகவே மிஞ்சுவார் என்று தான் நினைத்திருந்தேன். ஒரு மஞ்சள் பையை கையில் வைத்துக்கொண்டு மாநகராட்சி அல்லவா கடைக்கு முன் அவர் நின்றிருக்கும் காட்சி எனக்கு எப்போதும் வெறுப்பை அளிக்கக்கூடியது. மூச்சுக்கு 300 தடவை மத்திரம் போல வருமா என்பார். மத்திரம் 8வது கூட படிக்க முடியாமல் பெட்டிக்கடை வைத்து வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தான். அவன் எப்படி அப்பாவை கவர்ந்தான் என்பது கடைசி வரை பிடிபடவே இல்லை. அப்பா இறந்து அவரை வீட்டில் கிடத்தியிருந்த போது மாநகராட்சி கடைக்காரரும் மத்திரமும் ஓடியோடி எல்லா வேலைகளையும் செய்தார்கள். அப்போதுதான் அவர்களுக்குள் அப்பாவிற்கு இருந்த இடம் எனக்கு புரிய தொடங்கியது. ஒருவேளை அன்றுதான் அவர்களுக்கும் புரிந்ததோ என்னவோ. அம்மா ரொம்ப வியந்து போனாள் என்பது மட்டும்தான் உண்மை. உண்மையில் தன் கணவனுக்கு கம்பீரம் அளிக்கும் அந்த கணத்தில் அவள் தன் கணவனின் மரணத்தை விரும்பியிருக்கக்கூடும். சரங்களின் கொல்லிக்கரையில் என்னை 9 முறை 3 3 முறையாக முங்கி குளிக்க சொன்னார்கள்.
நான் 27 வரை எண்ணிக்கொண்டு குளித்தேன். நீர் அதிகம் இல்லை. முழங்கால் வரைக்கும் இருந்த நீரில் மண் தெளிவாக தெரிந்தது. மண்ணில் சிறிய சிறிய எலும்புத் துண்டுகள் புதைந்து கொண்டு நின்றன. யாரோ எப்போதோ வீசிய மாலையின் நார் ஒன்று புதைந்து கொண்டு அந்த இடத்தில் சிறிய அலையை தோற்றுவித்திருந்தது. அப்பா கூட இப்படிதான் சிறிய அலையை தோற்றுவிட்டு போய்விட்டார். மந்திரம் சொல்லி காரியங்கள் செய்து வைக்கும் ஆச்சார் வேகமாக வர சொன்னார். ஒரு வாளியில் கொள்ளிடத்தின் நீரை மொண்டு கொண்டு படியேறினேன். 9ஆம் நாள் தினத்திற்கான காரியங்கள் நடத்தப்பட்டன. சிலைக்கு தண்ணீர் ஊற்றி மந்திரங்கள் சொன்னேன். அம்மா சிறிய விசும்பலுடன் சுவாமி என்றாள். எனக்கும் கண்ணீர் வந்தது. அன்று உணவு உண்ண 1 மணி ஆகிவிட்டது. மாடி ஆசாரங்களை தீவிரமாக பின்பற்றும் மடம் அது. பொதுவாகவே இது போன்ற காரியங்கள் நடக்கும் மடத்தின் ஆசாரத்தன்மை நாங்கள் அறிந்ததுதான். ஆனால் ஆசாரங்களை வீட்டில் பேணாத எங்களுக்கு அது பெரிய சவாலாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு ஆச்சாரி எதற்காவது முறைத்துவிட்டு செல்வார். என் அண்ணா திருநெல்வேலி சம்பிரதாயம் இப்படிதான் என்பார். நாங்கள் எல்லோரும் சிரிப்போம். அம்மா சும்மா இருங்கடா என்று அதட்டுவாள். உண்மையில் அது ஒரு வித்தியாசமான உலகம். மடத்தில் எப்போதும் தொலைபேசி ஒலித்து கொண்டே இருந்தது. யாராவது ஒருவரை பற்றி மரண செய்தி வந்து கொண்டே இருந்தது. ஆச்சாரர்கள் மதுரைக்கும் திருச்சிக்கும் தாராபுரத்துக்கும் பயணித்து கொண்டே இருந்தார்கள். ஆளுக்கு தகுந்த மாதிரி பணம் பெறப்பட்டது. சிலருக்கு இலவசமாக செய்து வைத்ததாக தலைமை ஆச்சார் யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்தார். மடத்தினுள் மடி மடி தள்ளிக்கோங்க என்று கன்னடத்தில் யாராவது யாரையாவது பார்த்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஒரே சமயத்தில் ஒரு குடும்பத்திற்கு 8வது நாள், இன்னொரு குடும்பத்திற்கு 9வது நாள், இன்னொரு குடும்பத்திற்கு சுபம் என்று விசேஷம் நடந்து கொண்டே இருந்தது. பூநூலை வழக்க போட்டுக்குங்க, பூநூலை இறக்க போட்டுக்குங்க, ஆவாகம் பண்ணுங்க என்று ஆச்சார் சொல்ல சொல்ல கர்த்தா அதை செய்து கொண்டிருந்தார். சிலர் எப்போதும் காய்கறி நறுக்கி கொண்டிருந்தார்கள். இது மாதிரி விசேஷங்களுக்கு எதை எதை செய்ய வேண்டும் என்றும் எதை செய்யக்கூடாது என்பதும் அவர்களுக்கு அத்துப்படி. வீட்டில் இது மாதிரி காரியங்கள் வரும்போது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வலுக்கும். அப்பா எப்போதும் போல ஒன்றுமே தெரியாமல் எதையோ சொல்லி வைப்பார். அம்மா வைவாள், இவ்வளோ வருஷமாகியும் எது எது செய்யணும் எது எது செய்யக்கூடாதுன்னு தெரியலையே, எப்படி தான் வாழ்ந்தீங்களோ என்பாள். கூடவே 15 வயசுல உங்கள் அம்மா உங்களை பெத்தா, அந்த 15 வயசு உள்ளவங்களுக்குள்ள புத்தி தான் உங்களுக்கும் இருக்கும் என்பாள். இன்னும் 2 பேர் மடத்தின் பக்கத்தில் இருக்கும் ராகவேந்திர மடத்தில் பூஜை செய்து கொண்டே இருப்பார்கள். கடுமையான ஆச்சார அனுஷ்டானங்கள். பகல் 2 மணிக்கு இந்த உலகம் ஓயும். அதுவரை அப்படி ஒரு பரபரப்பு. இப்படி ஒரு உலகம் இருப்பதாகவோ அது இவ்வளவு தீவிரமாக இயங்கிக் கொண்டிருப்பதாகவோ நான் அறிந்திருக்கவில்லை.
என் தாத்தாவும் பாட்டியும் இறந்தபோது அனைத்து காரியங்களையும் திருநெல்வேலியில் வீட்டிலே செய்துவிட்டோம். இந்த முறைதான் ஸ்ரீரங்கத்தின் மடம். மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மறுநாள் 10ஆம் நாள். அன்றுதான் முக்கியமான நாள். தீவிரமான மனதை உலுக்கக்கூடிய சம்பிரதாயங்கள் நிகழப்போகும் நாள். ஆச்சார் என்னை அழைத்து மறுநாள் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி சொன்னார். அவரது கன்னடம் வித்தியாசமாக இருந்தது. தமிழ் கன்னடம் பேசி பேசியே நாங்கள் பழகி போனதால் உண்மையான கன்னடம் எனக்கு அந்த தோற்றத்தை தந்திருக்கலாம். காலே நீங்களும் உங்கள் அம்மாவும் 5 மணிக்கெல்லாம் வந்துடுங்க. அவங்கள நல்லா குளிப்பாட்டி மஞ்சள் பூசி குளிக்க சொல்லுங்க. பூ வச்சுக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு வர வழியில் சாப்பிட்டுட்டு வர சொல்லுங்க. வெறும் வயிறோடு வரக்கூடாது. சுமங்கலி முகம் பார்க்க வரவங்க நாளைக்கே வந்து பார்த்துடட்டும். கமகம் ஆயாச்சுன்னா விளக்கு வைக்கிற வரைக்கும் யாரும் எந்த சுமங்கலியும் பார்க்கக்கூடாது. இங்கேயே ஒரு ரூம் இருக்கு, அங்கேயே இருக்க சொல்லுங்க. சரியா 5 மணிக்கு வந்துடுங்க. நிறைய காரியம் இருக்கு. சுவாமி, உங்கள் அம்மா தானே அது? அவ கூட இருக்கிறதுக்கு ஒரு சாதேவியோ சக்கியேதியோ இருக்காளா? அதுக்கும் ஏற்பாடு பண்ணிடுங்க. அம்ட பையனுக்கு நாங்களே ஏற்பாடு செஞ்சிடுவோம். காலம் ரொம்ப மாறிடுச்சு. அம்மாவை ரொம்ப கலவரப்படுத்த வேண்டாம். எல்லாம் சிம்பிளாக வெறுமனே சாஸ்திரத்திற்கு செஞ்சா போதும். பாவம் வயசான ஜீவன். சரி, நான் பார்த்துக்கிறேன். உள்ளூர பதட்டம் எழுந்தது. எப்போதும் என் மகனுடன் விளையாடி கொண்டிருக்கும் அம்மா எதையோ பறிகொடுத்தது போல விட்டத்தையே பார்த்து கொண்டு இருந்தாள். அவள் கண்களில் இருந்து நீர் வழிந்து கொண்டே இருந்தது. எதையோ பறிகொடுத்தவள் என்று நான் நினைத்து கூட தவறு. அவள் இந்த 10 நாட்களில் தன் வாழ்க்கையையே பறிகொடுத்து விட்டதாக தான் எண்ணினாள். இத்தனைக்கும் அப்பாவின் மரணம் எதிர்பார்க்காத ஒன்றல்ல. 4 வருடங்களுக்கு முன்பே அவர் இறந்திருக்க வேண்டியது. மருந்துகளின் புண்ணியத்தால் தான் அவர் உயிர் வாழ்ந்தார். அவருக்கு அளிக்கப்பட்ட மருத்துவம் எங்கள் குடும்பம் அவர்களின் வாழ்நாளில் பாராதது என்றே சொல்லலாம். அப்படி ஒரு ராஜகவனிப்பு அவருக்கு. அதெல்லாம் என் மீது, என் அண்ணா மீதும் அம்மாவுக்கு ரொம்பவே பெருமை. எங்களுக்கு அதில் கொஞ்சம் கர்வம் இருந்தது. அப்பா தன் 72வது வயது வரை உயிர் வாழ்ந்ததே ஒரு அதிசயம் என்றுதான் நான் நினைத்திருக்கிறேன். அப்படி ஒரு பூஞ்சை உடம்பு. அதிகம் நடக்க முடியாது. சுறுசுறுப்பு அதிகம் கிடையாது. சிறிய வயதிலிருந்து கணக்கு பிள்ளையாக இருந்து விட்டதால் ஏவி ஏவியே காரியம் செய்யும் கலை மட்டுமே செய்திருந்தது.
தான் இறங்கி ஒரு வேலையை செய்து முடித்ததாக எனக்கு நினைவில்லை. இப்படி அப்பாவின் 72வது வயது ஆண்டு வாழ்வே பெரிய கொண்டாட்டத்திற்குரிய விஷயமாகவே இருந்தது. அவர் கடைசி வரையில் தான் இறப்போம் என்று நம்பவே இல்லை. என்ன ஆனாலும் தன் இரு மகன்கள் தன்னை காப்பாற்றி வழக்கம் போல வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்து விடுவார்கள் என்று தான் நம்பினார். அவர் நினைத்தது போலதான் ஆரம்பத்தில் நடந்தது. ஆனால் ஒரு வாரம் சென்று வந்த சந்திர கிரகணம் கொண்ட ஞாயிறு காலையில் அப்பா விழிக்க இயலாத மரணப்படுக்கையில் விழுந்தார். அவர் கடைசி வரை ஏதோ சொல்ல வாயெடுத்தார். எங்கள் குடும்பத்தின் ஒவ்வொருவரும் அதை ஒன்றாக சித்திரப்படுத்தி கொண்டார்கள். நான் இப்படி கடைசியில் என்னை விட்டுடுங்க போல இருக்கேடா. 15 மாதம் மட்டும் வயதான என் பையன் ஓடிப்போய் அவ்வா என்று அம்மா மடியில் விழுந்தான். நான் அதட்டினேன். அம்மா இப்படி எதுவும் நடந்ததாக காட்டிக்கொள்ளாமல் குழந்தையின் தலையை தடவி கொடுத்தாள். அவனது மெல்லிய தலைமுடி அம்மாவின் கையில் பட அவனுக்கு கூச்சம் இருந்தது. முகத்தை நாணிக்கோணி சிரித்தான். அம்மா அனிச்சையாக அப்பாவுக்கும் கூச்சம் என்றாள். அவர் உயிரோடு இருந்தவரை அவர் அறியாமல் அவர் தலையின் பின்புறத்தை தொட்டு அவருக்கு கூச்சம் ஏற்படுத்துவோம். தலையில் உள்ள கூச்சத்திற்கு எங்கள் குடும்பத்திலேயே பிரசித்தி பெற்றவர் அவர். எனக்கும் கொஞ்சம் கூச்சம் இருந்தது. ஆனால் அப்பாவின் அளவிற்கு இல்லை. அம்மா ஏதோ திடீரென்று எண்ணம் தோன்றியவளாக, நான் சொல்கிறத
கூச்சல் போடாமல் கேளு, நான் நாளைக்கு மொட்டை போட்டுக்கிறேன் என்றாள். அவள் சொல்வது எனக்கு பிடிபட 2 நிமிடங்கள் ஆனது. என்னால் அதை எடுத்துக்கொள்ளவே முடியவில்லை. கடுமையாக கூச்சலிட்டேன். பக்கத்து அறையில் பேசிக்கொண்டிருந்த அண்ணா, அண்ணி, அக்கா, பாவா, சித்தப்பா, சித்தி என சகலரும் ஓடி வந்தார்கள். என்னைப் போலவே அது எல்லோருக்கும் கடுமையாக அச்சத்தையும் பதற்றத்தையும் தருவதாக இருந்தது. சித்திதான் பதவிசாக பேசித் தொடங்கினாள். பாருங்க மன்னி, உலகம் எங்கெங்கேயோ போய் கொண்டிருக்கு. நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க? உங்களை அப்படி எங்களால் பார்க்க முடியாது நினைக்கிறீங்களா? எங்களுக்கெல்லாம் அது பெரிய தண்டனை மாதிரி இல்லையா? பாபா தான் கல்லை தூக்கி போட்டுட்டு போயிட்டார். ஒரு வகையில் அது எதிர்பார்த்தது தான். நீங்கள் அதை விட பெரிய கல்லை போடாதீங்க மன்னி, குடும்பத்துக்கே அது தாங்காது. இங்கே பாரு, நான் யோசித்து தான் சொல்கிறேன். எனக்கு மட்டும் என்ன சந்தோஷமா இது செய்யதில்லை அம்மா. மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையை உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.